அகில உலக மகளிர் ஜோதிடரணி பேரவை சேவா அறக்கட்டளை நிபுணர் கே எஸ் கிருஷ்ணவேணி அம்மா அவர்களுக்கும், என்னை பெற்ற தாய் தந்தையர் அவர்களுக்கும், என் குருநாதர் அவர்களுக்கும், இக்குழுவில் பயணிக்கும் அனைத்து சகோதரிகளுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய இருபதாவது பட்டிமன்றத்தில் நான் பேச வந்துள்ள தலைப்பு ஜாதகத்தில் ஆளுமை பெற்றது பரிகாரங்கள் என்ற தலைப்பில் பேச வந்துள்ளேன். ஒருவருடைய ஜாதகத்தில் கிரகங்கள் எல்லாம் அவருக்கு நன்மையான இடத்தில் இருக்கும் என்ற அமைப்பு இருப்பதில்லை. ஏதேனும் சில குறைகள் இருக்கத்தான் செய்கின்றன. அதற்காக யாரும் எதையும் செய்யாமல் இருப்பதில்லை. காரணம், அதற்கான முறையான பரிகாரங்கள் செய்வதன் மூலம் நல்ல பலன்களையும் பெறுகின்றனர். உதாரணம், ஒருவருடைய ஜாதக கட்டத்தில் செவ்வாய் தோஷம், ராகுகே தோஷம், குழந்தை பேறு, தொழில் பிரச்சனை, மேலும் பல தோஷங்கள் உள்ளன. அதற்காக யாரும் திருமணம் செய்யாமலோ குழந்தை பேறு இல்லாமலோ இல்லை. அதற்குண்டான பரிகாரங்கள் செய்வதனால் பல பலன்களை அடைகின்றனர். ஒரு பழமொழி ஒன்று உள்ளது, நமக்கு ஏற்படக்கூடிய விதியை மதியால் கூட மதியால் வெல்லலாம் என்று சொல்லப்படுகிறது. இதற்கு மதி என்பது நம் முன்னோர்கள், ஜோதிடர்கள் ஒவ்வொருவரும் ஜாதகத்தில் இருக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் பல பரிகாரங்களை கூறியுள்ளனர். அதன் மூலம் பெரிதாக ஏற்படக்கூடிய பாதிப்புகளிலிருந்து நாம் நம்மை காப்பாற்றிக் கொள்ளலாம். ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் ஒருவருக்கு உள்ளது உதாரணமாக என்றால் அதற்கு திருமணம் இல்லை என்று அர்த்தமான திருமணம் செய்வதற்கான பரிகாரங்களை செய்து செவ்வாய் தோஷத்திற்கான பரிகாரமான பரிகாரங்களை செய்து திருமணம் செய்து கொள்கின்றனர். திருமண தடை ஒருவருடைய ஜாதகத்தில் உள்ளது என்றால் அவர் சிவன் ஆலயத்திற்கு சென்று பிரதோஷத்தில் அதற்கான வில்வ அங்குள்ள வில்வக்காயில் ஏழு வாரங்கள் விளக்கு போட்டு வந்தால் அவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடைபெறும். அதேபோல் குழந்தை பேறு இல்லை என்றால் முருக கடவுளான முருகரை சஷ்டி விரதம் இருந்து கடைபிடித்து வந்து சஷ்டி விரதத்தை கடைபிடித்து வந்தால் குழந்தை பேறு கிடைக்கும். இப்பொழுது ஒருவருக்கு ஏழரை சனி உள்ளது என்றால் ஹனுமன் வழிபாடு மற்றும் நவகிரக வழிபாடு, திருநள்ளாறு, காக்கைக்கு உணவளித்தல் என பல பரிகாரங்களை செய்து அந்த சனி பகவானின் தாக்கத்திலிருந்து சில சில பெரிய பிரச்சனைகள் வருவதென்றால் அதை குறைத்து கொடுப்பார் சனி பகவான். தீ அதற்கு காரணம் பரிகாரங்கள் தான். தீராத நோய், ஒருவருக்கு தீராத நோய் ஒன்று உள்ளதென்றால் அவர் மஞ்சள் நிறத்தில் மஞ்சள் நிறத்தில் உள்ள பூசணிக்காயை செவ்வாய்க்கிழமை காலை ஆறு மணி முதல் ஏழு மணிக்குள் அந்த நோய்வாய்ப்பட்டவர் மடியில் வைத்து அந்த நோய்வாய்ப்பட்டவர் கந்த சஷ்டி கவசத்தை முழுமையாக படித்து திருச்செந்தூர் முருகனை மனதார வழிபட்டு அங்குள்ள முருகர் கோவிலுக்கு சென்று அந்த பூசணிக்காயை யாருக்காவது ஒருவருக்கு தானம் கொடுக்க வேண்டும். அவ்வாறு தானம் கொடுப்பதால் அவருடைய நோய் நீங்கிவிடும். மேலும் அந்த தானம் பெற்றவர்களுக்கு எந்த பாதிப்பும் இதனால் வருவதில்லை. இதை சொன்னவர் காஞ்சி பெரியவர் ஆவார். இன்னும் எத்தனையோ பிரச்சனைகள் மற்றும் தோஷங்கள் என ஒருவருடைய ஜாதகத்தில் பல்வகைகள் உள்ளன. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகள் உள்ளது. ஆகவே அந் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் நம் ஜோதிடர்கள் முன்னோர்கள் பல பரிகாரங்களை செய்து அதிலிருந்து நம்மை காத்துக்கொள்ள பல வழிவகைகள் செய்துள்ளனர். எனவே என்னுடைய கருத்துப்படி ஜாதகத்தில் ஆளுமை பெற்றது பரிகாரங்கள் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. வாக்களித்த வாய்ப்பு சாரி வாய்ப்பளித்த அனைத்து சகோதரிகளுக்கும் நன்றி. ஓம் சாய்ராம்.